என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாய் இருக்கவே இசைவித்து என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டிலை. ஜீவகாருண்யத்தின் திருவுருவம், அன்பின் அருள் உருவம் வள்ளல் பெருமானாரே ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யமே வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் வேறு, ஜீவகாருண்யம் வேறல்ல. ஜீவகாருண்யமே வள்ளல் பெருமானாரின் உயிர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியறாது அயர்ந்த வெற்றிரை கண்டு உளம் பதைத்தேன். நீடிய பிணியில் வருந்துகின்றோர் என் நேர் உறக்கண்டு உளம் துடித்தேன். ஈடின் மணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இளைத்தேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானார் சமுதாயத்திலும் மதத்திலும் வேரூன்றிவிட்ட கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக அரும்பாடுபட்டார்கள். முதன் முறையாக திருக்குறள் வகுப்பு நடத்தினார்கள். முதன் முதலில் முதியோர் கல்வியை ஏற்படுத்தினார்கள். முதன் முதலில் மும்மொழி பாடசாலையை ஏற்படுத்தினார்கள். தமது கொள்கைக்கென்று தனி ஒரு மார்க்கத்தை, சன்மார்க்கத்தை ஏற்படுத்தினார்கள். ராமலிங்க அடிகளார் என்னும் வள்ளல் பெருமானாரின் வாழ்க்கையில் நிகழ்ந்த அற்புதங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வள்ளல் பெருமானாரின் அவதாரத்திற்கு முன்பே இறைவன் வந்து பெருமானாரின் அவதாரம் குறித்து சூசகமாக தெரிவித்தது. 1823ஆம் ஆண்டு மார்கழி மாதம் ஒரு நாள் உச்சி பொழுதில் இறைவன் சிவனடியாராக எழுந்தருளி பசியால் களைத்த தோற்றத்துடன் ராமையா பிள்ளையின் வீட்டிற்கு வந்து வாசலில் நின்றார்கள். ராமையா பிள்ளையின் மனைவி சின்னம்மை சிவனடியாரை உள்ளே அழைத்து அமுது படைத்தார்கள். அமுதுண்ட அடியார் அகமகிழ்ந்து சின்னம்மையாரை நோக்கி, அம்மையே, நம் பசி போக்கினை நானிலத்தின் பசியையெல்லாம் போக்கவல்ல அருள் மகன் பிறப்பான் என்று அருள் வாக்கு கூறி சென்றார்கள். 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ராமையா பிள்ளை சின்னம்மை தம்பதியருக்கு ஐந்தாவது மகனாக வள்ளல் பெருமான் அவதரித்தார். வள்ளல் பெருமான் 5 மாத கைக்குழந்தையாக இருக்கும்போது தாய் தந்தையருடன் சிதம்பரம் நடராஜர் கோயில் தரிசனத்திற்கு சென்றபோது எல்லோருக்கும் ரகசியமாக இருந்த சிதம்பர ரகசியம் வள்ளல் பெருமானாருக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. இதை பின்னாளில் வள்ளல் பெருமானார் தான் இயற்றிய பாடல் வாயிலாக வெளிப்படுத்துகிறார். தாய் முதலோரொடு சிறு பருவத்தில் தில்லை தலத்திடையே திரை தூக்க தரிசித்த போது வேய் வகைமேல் காட்டாதே எந்தனுக்கு எல்லாம் வெளியாய் காட்டிய என் மெய் உறவாம் பொருளே. கண்ணாடியில் திருத்தணிகை வேலன் காட்சி கொடுத்தது. வள்ளல் பெருமான் ஆரம்ப கல்வியினை அவரின் அண்ணன் சபாபதி துவங்கி வைத்தார். ராமலிங்கம் அண்ணன் சபாபதியிடம் ஒழுங்காக படிக்காமல் கோயில் குளம் என்று சுற்றி வந்ததால் சபாபதி அவரின் குருநாதர் காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியாரிடம் மேல் படிப்பிற்காக அனுப்பி வைத்தார்கள். அங்கேயும் படிக்காமல் நண்பர்களுடன் சேர்ந்து கோயில் குளம் என்று சுற்றி வந்த காரணத்தினால் ராமலிங்கத்திற்கு வீட்டில் உணவு வழங்க வேண்டாம் என்று அந்நியாரிடம் தெரிவித்து விட்டார். இருப்பினும் யாரும் அறியா வண்ணம் இரவு ஒருவேளை உணவு அந்நியார் கொடுத்து வந்தார். ஒரு நாள் தந்தை ராமையா பிள்ளையின் நினைவு நாளன்று வீட்டில் பலரும் உணவருந்தி சென்றனர். ராமலிங்கத்திற்கு மட்டும் இரவில் யாரும் அறியாத வண்ணம் உணவு வழங்க வேண்டியிருப்பதை எண்ணி அந்நியார் மிகவும் மனம் வருந்தினார். அந்நியாரின் கண்ணீரை காண பொறுக்காமல் ராமலிங்கம் இனிமேல் வீட்டில் தங்கி படிப்பதாகவும் வெளியில் எங்கும் செல்லப்போவதில்லை என்றும் கூறிவிட்டு மாடியில் உள்ள அறையினை தனக்கு ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொண்டு அகல் விளக்கு, கண்ணாடி, புத்தகங்களுடன் மாடி அறைக்கு சென்று விட்டார். அறை கதவை பூட்டி விடுவார். தூங்கும் நேரம் தவிர ஏனைய நேரங்களில் நிலை கண்ணாடி முன்பு அகல் விளக்கு ஏற்றி முருக உபாசனையில் மூழ்கி இருந்தார். அங்ஙனம் முருக உபாசனையில் இருக்கும்போது நிலை கண்ணாடியில் திரு தணிகை வேலன் காட்சி கொடுத்தார். இந்த அனுபவத்தினை வள்ளல் பெருமானாரே ஐந்தாம் திருமுறையில் சீர்கொண்ட தெய்வ வதனங்களாறும் திகழ்கடப்பம் தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரைத் தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழிக் கொடியும் அருட்கார் கொண்ட வண்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. உத்தம மனிதர் போகிறார். திருவொற்றியூர் தேரடி தெருவில் ஒரு வீட்டு திண்ணையில் நெடுநாளாக ஒரு துறவி இருந்தார். அவர் உடை ஒன்றும் உடுத்துவதில்லை, நிர்வாணமாக இருப்பார். தெரு வழியாக போவோர் வருவோரையெல்லாம் அவரவர் குணங்களுக்கு ஏற்ப மாடு போகிறது, கழுதை போகிறது, நாய் போகிறது, நரி போகிறது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பெருமானார் திருவொற்றியூர் செல்லும் போதெல்லாம் நேராக தேரடி தெரு வழியாக செல்வதில்லை. தெற்கு மாட வீதியில் உள்ள நெல்லிக்காய் பண்டார சந்தின் வழியாக சென்று கோயிலை அடைவதே வழக்கம். வழக்கத்திற்கு மாறாக ஒரு நாள் பெருமானார் தேரடி தெரு வழியாக சென்றார். அன்று புதியதாக பெருமானாரை கண்ட நிர்வாண துறவியார், இதோ ஓர் உத்தம மனிதர் போகிறார் என்று கூறியவாறு தனது கைகளால் மெய்யை பொத்திக் கொண்டார். பெருமானார் அவரிடம் சென்று சற்று அளவலாவினார். அதன் பிறகு அந்த நிர்வாண துறவி அங்கு இல்லை. அன்று இரவே அவ்விடம் விட்டு அகன்றார். பெருமானாருக்காகவே அங்கு அவ்வளவு காலம் காத்திருந்தார் என்று நினைக்க தோன்றுகிறது. வடிவுடை அம்மை அண்ணியார் வடிவில் தோன்றி அமுதளித்தல். வள்ளல் பெருமான் ஒரு நாள் திருவொற்றியூர் வழிபாட்டிற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்புவதற்கு இரவு வெகு நேரம் கடந்துவிட்டது. அகாலத்தில் வீடு திரும்பிய பெருமானார் கதவை தட்டி அண்ணியை எழுப்ப விரும்பவில்லை. உணவையும் கருதாது திண்ணையில் படுத்து உறங்கினார். நடந்து வந்த இளைப்பினாலும் பசி களைப்பினாலும் படுத்தவுடன் அயர்ந்து தூங்கிவிட்டார். இரவு யாரோ எழுப்பியது போல் இருந்தது. விழித்தெழுந்து பார்த்தபோது அண்ணியார் வட்டிலில் உணவுடன் அருகில் நின்றிருந்தார்கள். அண்ணியார் வட்டிலை கொடுக்க வாங்கி உண்டுவிட்டு பெருமானார் மீண்டும் தூங்கிவிட்டார். சற்று நேரத்தில் மீண்டும் யாரோ எழுப்புவதை உணர்ந்தார். இப்போதும் அண்ணியாரே வந்து உணவு கொள்ளுமாறு அழைத்தார். ஏற்கனவே அண்ணியார் வந்து உணவு கொடுத்ததை பற்றி வள்ளல் பெருமான் கூறியவுடன் இருவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். இதனைத்தான் ஆறாம் திருமுறை பாடல் ஒன்றில் ஒற்றியூர் போய் பசித்தனையோ என்றெனை ஆங்கு எழுப்பி உவந்து கொடுத்தருளிய என் உயிர் கினிதாம் தாயே என பாடியுள்ளார்.
வள்ளல் பெருமான் வாழ்வின் அற்புதங்கள் பற்றிய இரண்டாவது காணொளி இது. முதல் காணொளி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து பயனடையலாம். இந்த காணொளி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.